வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் எதுக்கு போடுறேன்னா, நான் வந்து இன்னொரு யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணலான் இருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டேன், பிளிஸ் பேரின்பம் அப்படிங்கிற பேரில். இதில் வந்து நான் என்ன வீடியோஸ் போட போகிறேன்னா, vegan recipes, healthy vegan recipes. அதாவது எண்ணெய், புளி, உப்பு, காரமெல்லாம் இல்லாமல் எண்ணெயை வந்து வெறும் தாளிக்கிறதுக்கு மட்டும் வேணால் பயன்படுத்திக்கலாம். மரப்புளி பயன்படுத்தக்கூடாது. புளிக்கு வந்து நாட்டு தக்காளி, எலும்பிச்சை, குடம்புளி அந்த மாதிரி புளிகள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து உப்புக்கு வந்து இந்துப்பு பயன்படுத்திக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகு, இஞ்சி, சுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தி HEALTHY VEGAN recipes மட்டும் போட போகிறேன். அந்த வீடியோஸை வந்து நான் இப்போ RATHI LOGANATHAN செல்வராஜில் ஏன் போடலைன்னா, முழு இயற்கை உணவுக்கு மாற விரும்புகிறவங்களுக்கு வந்து இந்த வீகன் ரெசிபீஸ் வந்து ஒரு ஆசையை தூண்டுறதா இருக்கக்கூடாது. அதனால் வந்து வீகன் ரெசிபீஸ் தேவைப்படுறவங்க மட்டும் அந்த வீடியோஸை வந்து பாருங்கள். நான் ஹெல்த்தி வீகன் ரெசிபீஸை வந்து அதில் வந்து தொடர்ந்து போடலான் இருக்கேன். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து அது பயன் தருது அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சதுனால ஹெல்த்தி வீகன் மூலமாக இயற்கை உணவுக்கு மாற விரும்புகிறவங்களுக்கு, இயற்கை வாழ்வியலுக்கு மாற விரும்புகிறவங்களுக்காக நான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். விருப்பம் உள்ளவர்கள் வந்து அந்த வீடியோவை வந்து பயன்படுத்திக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சேனலில் வந்து உங்களுக்கு ஏதாவது HEALTHY VEGAN recipes நீங்கள் வந்து நல்லா சமைக்கிறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச எந்த அளவு பயன்படுத்தணும், எவ்வளோ நேரம் சமைக்கணும், மண்பானையில் எப்படி சமைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சிருக்கலாம். அந்த டிப்ஸை வந்து அந்த வீடியோஸில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில், அதாவது பிளிஸ் பேரின்பமோட வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்தீங்கன்னா அது வந்து மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.